Hello everyone. So current affairs base பண்ணியிருக்கக்கூடிய செஷன் இது. ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம்னா செக்ஷன் வைஸ் பிரிச்சுக்கிறோம். அப்படி பிரிச்சுட்டு பார்த்துட்டு வரோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அந்த டாபிக். இது அதோட கண்டினியூஷன் வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ ஜான் மந்த் முடிச்சிட்டோம், பிப்ரவரி மந்த் பார்த்துட்டோம். இப்போ மார்ச் மந்த் என்னன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? எது முக்கியமான டே, அது எதை சார்ந்து இருக்குது, அண்ட் இப்போ தீம் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு மார்ச் 3. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன், வேர்ல்டு வைல்ட் லைஃப் டே. ஓகேங்களா? World wild life day. So அப்போது வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர், ஓகேங்களா, ஏர்த்து அந்த மாதிரி வாட்டர் அந்த மாதிரிலாம் வந்துருச்சு அப்படின்னா, இல்லை வைல்ட் லைஃப் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, ஃபாரஸ்ட் அப்படின்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு டேவாக இருக்கும். அது வந்து நம்ம கீனாக வாட்ச் பண்ணணும், எந்தெந்த டே வந்து எந்தெந்த டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து என்ன தீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன். ஓகேங்களா? வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் ஃபினான்ஸ். ஓகேங்களா? So investing in people and planet. So பிளானட்லையும் பீப்புளையும் invest பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் தீமை பார்க்கும்போது தீமில் இருக்கக்கூடிய கீவேர்டு என்னன்னு பாருங்க. அந்த சென்டென்ஸ் ஃபுல்லாக பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது, என்ன கீவேர்டு இருக்குது அப்படின்றத பாருங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பீப்புள் பிளானட் ரெண்டுமே முக்கியம் ஒன்று. அதுதான் இன்வெஸ்ட் அப்படின்றது முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சர்வேஷன் அப்படின்றது முக்கியம். ஓகேங்களா? ஸோ வைல்ட் லைஃப் அப்படின்னால கன்சர்வேஷன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ பீப்புள் பிளானட் இன்வெஸ்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான கீவேர்ட்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாமா? ஸோ அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு மார்ச் 3 ரொம்ப முக்கியம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நேஷனல் வேக்சினேஷன் டே, இதுவும் ரொம்ப முக்கியம். நேஷனல் வேக்சினேஷன் டே இது இந்த இயரை பொறுத்த வரைக்கும் எந்த தீம் அனௌன்ஸ் பண்ணலை, but just day to day தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா போதும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஃபாரஸ்ட், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு ஸோ வைல்ட் லைஃப் இருக்குது, அது தேர்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் வந்து உங்களுக்கு 21st. ஓகேங்களா? ஸோ 3 வந்து உங்களுக்கு வைல்ட் லைஃப், 2 1 வந்து உங்களுக்கு ஃபாரஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே பார்க்கும்போது இன்டர்நேஷனல் டே ஆஃப் ஃபாரஸ்ட்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபாரஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அண்ட் ஃபுட். ஓகேங்களா? ஃபாரஸ்ட் இருந்தால் தான் நம்மளுக்கு ஃபுட் இருக்குன்றதை அவங்க எம்ஃபசைஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுதான் அவங்க சிக்னிஃபை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டுமே கோ எக்ஸிஸ்டிங் தான். ஃபாரஸ்ட் இருக்கிற வரைக்கும் ஃபுட் இருக்கும், ஃபாரஸ்ட் இல்லை அது டெப்ளீட் ஆகிட்டே வருது அப்படின்னா நம்ம ரிசோர்ஸ் டெப்ளீட் ஆகும், அப்போ நம்மளுக்கு ஃபுட்டுக்கு எதுவுமே இருக்காது. Okay, fine. So அப்போ மார்ச் 3 வந்து உங்களுக்கு வந்து வைல்ட் லைஃப், மார்ச் 21 வந்து உங்களுக்கு ஃபாரஸ்ட். ஓகே, அதுக்கப்புறம் மார்ச் 22 இதுவுமே ரொம்ப முக்கியம். So this is world water day. World water முக்கியமானது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாசத்துல வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு அது in a way it is an advantage. ஓகேங்களா? ஸோ வைல்ட் லைஃப் வந்து 3A, forest வந்து 21, வாட்டர் வந்து அடுத்த நாளே 22. ஸோ கிளேஷியர் ப்ரிசர்வேஷன், பனிப்பாறைகள் இருக்கு இல்லையா, கிளேஷியர் ப்ரிசர்வேஷன் இது ரொம்ப முக்கியம். அவங்க ஸ்பெசிஃபிக்காக என்ன மாதிரி நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும்னு சொல்றாங்க பாருங்களேன். வாட்டர்ன்றது ஒரு வைடான ஒரு ஏரியா, வைடான ஒரு டாபிக். அதில் ரிவரை சேவ் பண்ணுமா, சீயை சேவ் பண்ணுமா, இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஸ்மாலர் வாட்டர் பாடிஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேவ் பண்ணுமா அப்படின்றது பற்றி பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளேஷியரை பற்றி பேசுகிறாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல உங்களுக்கு கிளேஷியர் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பேசும் பொருளாக இருக்கிறதுனால அதை பற்றி அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெனுவஸாக இன்னும் கொஞ்சம் டீப்பாக அவங்க பேசுகிறாங்க. ஸோ கிளேசியரை ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? So World Water Day March 22. So theme என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளேசியர் ப்ரிசர்வேஷன். அதுக்கப்புறம் டிபி டே, இதுவும் ரொம்ப முக்கியம். So with respect to disease வந்துச்சு அப்படின்னால ரொம்ப முக்கியம். Feb 4 வந்து உங்களுக்கு வேர்ல்டு கேன்சர் டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தீம் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா யுனைட்டு யூனிக். ஓகேங்களா? லெப்ராசி என்ன பார்த்தோம்? யுனைட்டு ஆக்ட் எலிமினேட். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 24 பார்க்கும்போது உங்களுக்கு TB, World Tuberculosis Day. So yes we can. ஓகேங்களா? Yes we can end TB, yes we can end TB. ஓகேங்களா? கமிட், இன்வெஸ்ட், டெலிவர். ஓகேங்களா? கமிட் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, டெலிவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, so yes we can அது மாதிரி ஒரு பெரிய ஸ்லோகன் மாதிரி ஒரு தீம் சொல்லியிருக்காங்க. நம்மளால முடியும், டிபியை ஒழிச்சு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்தியா பார்த்தீங்கன்னாலே வந்து ஸ்பெசிஃபிக்காக டிபியை பற்றி வந்து அவங்க நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய ப்ராமிசஸ் கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் இயர்ல அனௌன்ஸ் பண்ணி நம்ம டிவியை வந்து 100% ஒழிச்சு கட்டிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நோக்கி தான் அவங்களோட ஸ்டெப்ஸும் இருக்குது. நல்ல ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு ப்ராசஸ்லாம் கொண்டு ப்ராக்ரஸ் காட்டுற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து டேட்டா சொல்லுது. ஓகேங்களா? ஃபைன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது World Theatre Day. World Theatre Day இந்த ஆர்ட்டு அதை சம்மந்தப்பட்ட மாதிரி, ஆர்ட்டு தியேட்டர் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து நம்மளுக்கு டேரெக்டாகவே நம்மளுக்கு ஸ்டோர் ஆகிடும். ஓகேங்களா? So 27th March 27 பார்க்கும்போது World Theatre Day, theatre and culture of peace. ஓகேங்களா? Theatre and culture of peace. Okay, so மார்ச்சை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய டேஸ்ன்றது கம்மியாக தான் இருக்குது. அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்னன்றது பார்த்துட்டோம். அது ஒரு வாட்டி தமிழில் பார்த்துடலாம். ஸோ ஃபெப் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஓகேங்களா? உலக புற்றுநோய் தினம், அதுக்கப்புறம் வந்து 12 வந்து தார்வின் தினம், 13 வந்து உங்களுக்கு தேசிய மகளிர் தினம், 20 சமூக நீதி தினம், 21 வந்து சர்வதேச தாய்மொழி தினம், இதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ மார்ச் 3. ஓகேங்களா? ஸோ மார்ச் 3 ரொம்ப முக்கியம், வனவிலங்கு தினம், வேர்ல்ட் லைஃப். 21 பார்த்தீங்க அப்படின்னா காடுகள் தினம். ஓகேங்களா? ஃபாரஸ்ட். 22 பார்த்தீங்கன்னா வாட்டர், தண்ணீர் தினம். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு காசநோய் டிபி 24th பார்த்தீங்கன்னா ஓகே ஃபைன். ஸோ அதே மாதிரி தீம் பார்த்து வச்சுக்கோங்க. தீம் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு லாங்குவேஜில் உங்களுக்கு கிளியராக இருந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேரெக்டாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்குது. அதோட மீனிங் வேணும்னா நீங்கள் தமிழில் பார்த்துக்கலாம். ஓகே, காடுகள் மற்றும் உணவு, பனிப்பாறை பாதுகாப்பு, பனிப்பாறை சரிவெல்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா கிளேசியரில். ஸோ அதனால என்ன சொல்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம கொஞ்சம் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு இஷ்யூ டாபிக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு ஐடியா இருக்கா? அடுத்து போயிடலாமா? ஸோ அடுத்த மந்த் பார்க்கும்போது உங்களுக்கு ஏப்ரல் மந்த் இருக்குது. ஏப்ரலில் கன்சிடரபிளி. ஓகேங்களா? ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய ஃபெப் மார்ச்னு பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ஃபைன். ஸோ ஏப்ரல் பார்க்கும்போது autism awareness. Okay, April 2 வந்து எந்த பர்டிகுலர் டிசீஸ்ன்னு சொல்லலாம், இல்லைனா இஷ்யூன்னு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டிசம் அவேர்னஸ். ஓகே, இது கண்டிஷன் சொல்லலாம் இல்லையா? ஆட்டிசம்ன்றது டிசீஸ்ன்னு சொல்லாமா, கண்டிஷன் சொல்லலாமா? கண்டிஷன் சொல்லலாம்ல. ஆட்டிசம் அவேர்னஸ். ஸோ அதை பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த ஒரு day. So advancing neuro diversity and the United Nation Sustainable Development Goals. So United Nation Sustainable Development Goals இது ஒரு கோலாகவே வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அட்வான்சிங் நியூரோ டைவர்சிட்டி பர்டிகுலராக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அட்வான்சிங் நியூரோ டைவர்சிட்டி ப்ராப்ளம் இந்த ஏரியாவை நம்ம வந்து அட்வான்ஸாக இருந்தோம் அப்படின்னா இதை பற்றி நம்ம அட்ரஸ் பண்ணலாம், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிக்கலாம்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன். எனிவேஸ் உங்களுக்கு ஏப்ரல் 2 அப்படின்றது உங்களுக்கு ஆட்டிசம் அவேர்னஸ். ஓகே, அண்ட் உங்களுக்கு இது இன்டர்நேஷனல் தான். டிசீஸை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷனலாக தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Fine. April 5 national maritime day. Already சொன்ன மாதிரி உங்களுக்கு டிஃபென்ஸுக்குன்னு ஒரு ஒரு நாள் ஒதுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்மிக்கு எந்த டே, நேவிக்கு எந்த டே, ஏர்ஃபோர்ஸ் எந்த டேன்னு தெரிஞ்சுக்கணும். அது நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஸோ மேரிடைம்னு பார்க்கும்போது, ஓகேங்களா, மேரிடைம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏப்ரல் 5 தான். ஓகே, எந்த தீமும் அனௌன்ஸ் பண்ணலை, பட் ஸ்டில் உங்களுக்கு என்ன டேன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஏப்ரல் 5 உங்களுக்கு மேரிடைம் டே. ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு ஏப்ரல் 7 வந்து world health day. April 7 வந்து உங்களுக்கு world health day. Healthy beginning hopeful futures. ஓகேங்களா? ஸோ ஹெல்த் தான் ஸ்டார்டிங், அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு சொல்ல வராங்க. Healthy beginning hopeful future. அந்த தீம் வந்து ஜஸ்ட் கீவேர்ட்ஸ் அப்படின்னு பார்க்காம என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தீம், அந்த ஐடியா வந்து உங்களுக்கு வந்து வேர்டாக கன்வெர்ட் ஆகும். ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் ஏப்ரல் 10 வந்து ஹோமியோபதி டே. ஓகேங்களா? Type of treatment. So homeopathy day. So இது வந்து உங்களுக்கு யாரோட பர்த்டே கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு founder of homeopathy doctor Christian Friedrich Samuel Hahnemann. ஓகேங்களா? ஒருத்தர் தான் கிறிஸ்டியன் ஃபெட்ரிச் சாமுவேல் ஹனிமன். இவரோட டேவை தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஹோமியோபதி டேவாக கொண்டாடுறோம். வேர்ல்டு ஹோமியோபதி டே எப்போ? ஏப்ரல் 10. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் 13 பார்க்கும்போது உங்களுக்கு Siachen day. Okay, so April 13 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வித் ரெஸ்பெக்ட் டு வார் கான்ஃப்ளிக்ட்னு வரும்போது நம்மளுக்கு இண்டோ சைனாவாக இருந்துச்சு இல்லையா 1984. அதில் அதில் வந்து ஆப்ரேஷன் மேகதூட்ன்றதை கேரி அவுட் பண்ணோம். அப்போ தான் நம்ம சியாச்சினை கைப்பற்றணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம சியாச்சினை கைப்பற்றணும். ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சியாச்சின் டேன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏப்ரல் 13ன்றது சியாச்சின் டே. ஓகேங்களா? ஸோ 18ன்றது ஹெரிட்டேஜ் டே. இந்த old age, culture, tradition, heritage இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ பழமையும் பாதுகாக்கணும், புதுசையும் நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல வரது தான் நம்மளுக்கு கோ எக்ஸிஸ்டன்ஸ் தான். ரெண்டுமே வந்து உங்களுக்கு கோ எக்ஸிஸ்ட் ஆகணுன்றதை நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஒரு குறிக்கோளாக வச்சிருப்போம். ஏப்ரல் 18 வந்து உங்களுக்கு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் டே. ஓகேங்களா? ஏப்ரல் 18 வந்து world heritage day. Heritage under threat from disaster and conflict. So கான்ஃப்ளிக்ட்ல இருந்து அது என்ன மாதிரி கான்ஃப்ளிக்டாக இருக்கலாம், ரிலீஜியஸ் கான்ஃப்ளிக்டாக இருக்கலாம், எத்தனை கான்ஃப்ளிக்ஸாக இருக்கலாம். அந்த கான்ஃப்ளிக்ஸ்ல நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஹெரிட்டேஜை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் டிசாஸ்டர் வந்துச்சு அப்படின்னாலும் நம்ம ஓல்டான ஒரு பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபோர்ட் போட்டு அதை நம்ம சேவ் பண்ணணும். அதுதான் சொல்ல வந்திருக்காங்க. சரிங்களா? ஹெரிட்டேஜ் 100 த்ரெட் எது மூலியமா வருதுன்னு பார்த்தீங்கன்னா கான்ஃப்ளிக்ட் மூலியமா வருது, இன்டர்னல் கான்ஃப்ளிக்ஸ் அது மூலியமா வருது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் மூலியமா வருது. ஸோ அதுலலாம் நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னு சொல்ல வராங்க. அதை அவங்க எம்ஃபசைஸ் பண்ணுறாங்க. அதுதான் theme. So world heritage day. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் 18 இது வந்து உங்களுக்கு வேர்ல்டு வைட் கொண்டாடக்கூடிய ஒரு டேவாக இருக்குமே தவிர not just with respect to. அதுக்கப்புறம் ரொம்ப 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 முக்கியமானது, very important, earth day, world earth day. ஓகேங்களா? ஸோ எர்த் டேன்னு வரும்போது உங்களுக்கு our power our planet, planet base பண்ணி கண்டிப்பாக இருக்கும். எர்த்ன்றது பிளானட்னா தீமில் கண்டிப்பாக பிளானட் இருக்கும். அப்புறம் என்ன சொல்றாங்க, அவர் பவர், நம்ம பிளானட்ன்றது நம்மளோட பவர், அது நம்ம கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் 22 வந்து உங்களுக்கு எர்த் டே, தீம் வந்து அவர் பவர் அவர் பிளானட். ரொம்ப சிம்பிள், இதில் நம்மளுக்கு கன்ஃபியூஷனே கிடையாது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு டிசீஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடியது அடுத்தது மலேரியா டே. ஸோ மலேரியான்னு பார்க்கும்போது வேர்ல்டு மலேரியா டே. ஓகேங்களா? அது பார்க்கும்போது உங்களுக்கு malaria ends with us.
ரீஇன்வெஸ்ட், ரீஇமேஜின், ரீஇக்னைட் எல்லாமே ரீ ரீ அப்படின்னு வருது. ஓகேங்களா? ரீஇன்வெஸ்ட் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு சொல்ல வரல, பண்ணியிருந்தீங்க அது பத்தாது, திருப்பி பண்ணுங்க. அதே மாதிரி ரீஇமேஜின், ஓகேங்களா? திருப்பி நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ரீஇக்னைட். ஓகேங்களா? ஸோ இதுதான் சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ வேர்ல்டு மலேரியா டே எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 25. இதுலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏர்த் டே தான். ஓகேங்களா? April 22 earth day, our power our planet. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நீங்கள் வந்து நேஷன் வைடு என்னென்ன முக்கியம், இன்டர்நேஷனல் என்னென்ன முக்கியம்னு பார்த்துக்கலாம், டிசீஸ் என்னென்ன முக்கியன்றது பார்க்கலாம். எப்படி நம்ம வந்து மிலிட்ரி எக்ஸசைஸ் எப்படிலாம் ரிவைஸ் பண்ணலாம், ஒரு ஒரு அட்டம்ப்ட்லையும் ஒரு ஒரு ரிவிஷன்லையும் நம்ம என்னென்ன மாதிரி ரிவைஸ் பண்ணலாம்னு சொன்னோம். அதே மாதிரி இங்கே நான் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு க்ரானாலஜிக்கலாக ஜனவரி, அதுக்கப்புறம் பிப்ரவரி, அதுக்கப்புறம் மார்ச், அதுக்கப்புறம் ஏப்ரல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை ஒன் ஆஃப் the times நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு இதை ஒரு பேசிஸாக வச்சுக்கலாம். இன்னொரு பேசிஸில் எப்படி சொல்லலாம், நீங்கள் வந்து டிசீஸ் வைஸ் வந்து என்னென்ன டேட் இருக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி தலைவர்களோட எப்படி சொல்றது ஆளுமைகளோட நாளெல்லாம் நம்ம எப்பெல்லாம் கொண்டாடுறோம் அப்படின்னு பிரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே இன்னொரு டைப் ஆஃப் ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறக்காது. ஓகே, ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது டிசீஸில் எனக்கு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு, இது வரைக்குமே அதிகமாக வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பர்டிகுலர் மந்த்னு பார்த்துட்டிங்களா அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டிசம் இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, ஹெல்த் இருக்குது, அதுக்கப்புறம் மலேரியா இருக்குது. ஓகேங்களா? ஹெல்த் சம்மந்தப்பட்டது எல்லாமே டிசீஸ் சொல்ல முடியாது, எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்டது இருக்குது. ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்கள் குரூப் பண்ணி படிக்கலாம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தமிழ் ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஏப்ரல் 2 வந்து உங்களுக்கு உலக ஆட்டிசம் விழிப்புணர்வு, 5 வந்து தேசிய கடல்சார் தினம், 7 உலக சுகாதார தினம், 10 வந்து ஹோமியோபதி தினம், 13 சியாச்சின், 18 வந்து பாரம்பரிய தினம், 22 பூமி தினம், 25 உலக மலேரியா தினம். அதே மாதிரி தீமும் பார்த்துக்கோங்க. ஸோ ஹோமியோபதியோட ஃபவுண்டர், ஓகேங்களா, doctor Hahnemann, Christian Friedrich Samuel Hahnemann, அவரோட பர்த்டே தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஹோமியோபதி தினம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? மிச்சப்படி நீங்கள் தீமெல்லாம் நடந்ததை பார்த்துக்கோங்க. எங்கள் சக்தி எங்கள் கிரகம் அதெல்லாம் பூமி தினத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஒரு ஐடியா இருக்கா? அடுத்த மந்த் போயிடலாமா? ஃபைன். ஸோ அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு மே மந்த் பார்க்கலாம். ஸோ மேல என்னென்ன மாதிரி முக்கியமான டேஸ் இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது May 6 asthma, world asthma. ஓகேங்களா? Make inhaled treatments accessible for all. So அப்போ உங்களுக்கு மூச்சு சம்மந்தப்பட்ட ஒரு நோயின்னு சொல்லலாமா ஆஸ்மா அப்படின்றது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்போ அந்த இன்ஹேலேஷன், ஸோ அந்த ப்ரீதிங் சம்மந்தப்பட்ட ஒரு ரிலேட்டடான ஒரு டேர்ம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கீவேர்டுன்னு பார்க்கும்போது இன்ஹேல்டு ட்ரீட்மெண்ட் ஆக்சசபிள், எல்லாருக்குமே வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து அவைலபிளாக இருக்கணும். ஓகேங்களா? நல்லா அஃபோர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு மட்டும், அஃப்ளூயன்ட் பீப்புளுக்கு மட்டும் அது அவைலபிளாக இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே வந்து அதனால பெனிஃபிட் ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆஸ்மான்றது காமனாக யாருக்கிட்ட வரலாம் இல்லையா? ஸோ அப்படி வரும்போது ரொம்ப எளிய மக்களுக்கு வந்துன்னா அதை தாண்டி அவங்க வரணும், அதுலேருந்து அவங்க தாண்டி வரணும், அது க்யூர் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து அஃபோர்டபுளாக இருக்கணும் இல்லையா? அதுதான் தீமாவே வச்சிருக்காங்க. ஓகேங்களா? Make inhaled treatments accessible for all, make inhaled treatments accessible for all. Okay, next World Red Cross Day. World Red Cross Day, keeping humanity alive. Red Cross அப்படின்னாலே ஹியூமனிட்டி சம்மந்தப்பட்டது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ப்ளூ கிராஸ்னா வந்து ஒன்று அனிமல்ஸ் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, ரெட் கிராஸ்ன்றது ஹியூமன்ஸ் பொதுவாக இருக்கிறது. ஸோ அப்போ வேர்ல்டு ரெட் கிராஸ் அப்படின்றது keeping humanity alive.
ஓகே, நெக்ஸ்ட் இது ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஒரு வாட்டி பார்த்துட்டே உங்களுக்கு மறக்காது. அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், May 21 national anti terrorism day. Anti terrorism டேன்றது ரொம்ப முக்கியம் தான். ஆனால் இது வந்து வேர்ல்டு வைட் செலிப்ரேட் பண்ணுறாங்களான்னு கிடையாது. May 21 வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடியது இந்தியா தான். ஓகேங்களா? ஏன் May 21 என்ன நடந்துச்சு? ஏதோ ஒரு டேட் வைக்கிறாங்க அப்படின்னா ரேண்டமாக வைக்க மாட்டாங்களே, ஏதோ ஒன்று நடந்திருக்கும்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து it marks the death of our former PM Rajiv Gandhi. ஓகேங்களா? ஸோ PM Rajiv காந்தியை அசாசினேட் பண்ண அந்த பர்டிகுலர் டே தான் உங்களுக்கு. ஓகேங்களா? பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த பர்டிகுலர் டேவை வந்து ஆனிவர்சரியாக வச்சுட்டு அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது தான் இந்த national anti terrorism day. Okay fine. So national anti terrorism எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்ட்டியர்ஸ் டே இருக்கும் இல்லையா? தியாகிகள் தினம் அப்படின்றது எப்போ கொண்டாடுறாங்க, எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு தெரியும் இல்லையா? ஸோ ஜனவரி 30 இருக்கும் இல்லையா ஆன்டி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். அதை நான் கொண்டு வந்துட்டு ஒரு இதுவாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதை தாண்டி என்னென்ன இருக்கோ அதை நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தா சொல்லுவேன். இப்போ வந்து August 15 வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, ஜனவரி 26 ரிப்பப்ளிக் டே நான் கொண்டு வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். October 2 Gandhi Jayanthi அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஜனவரி 30 மார்ட்டியர்ஸ் டே அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அன்னைக்கு நாள் என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னு கன்சிடர் பண்ணக்கூடிய மகாத்மா காந்தி இருக்கார் இல்லையா, அவர் வந்து சுட்டு கொல்லப்பட்ட நாள் தான் உங்களுக்கு வந்து ஜான் 30ன்றது. ஸோ அதனால மார்ட்டியர் டே, தியாகிகள் தினம்ன்றது அன்னைக்கு கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆன்டி டெரரிசம் டேன்றது எப்போ கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா May 21. அப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்மர் பிரைம் மினிஸ்டரான ராஜீவ் காந்தி அசாசினேட் பண்ணியிருக்காங்க. Okay fine. Next international day for biological diversity. இதுவுமே ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் தான். International day for biological diversity. So என்ன பண்றாங்க, பயோடைவர்சிட்டினா எல்லாமே கோஎக்ஸிஸ்டிங்காக இருக்கணும் இல்லையா? பிளான்ட்ஸ், அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா primary producer, secondary producer, tertiary consumers அந்த மாதிரி சொல்லுவாங்களா, எல்லாருமே இருக்கணும். அதான் உங்களுக்கு பயோடைவர்சிட்டி அப்படின்றது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு ஒரு டே கொண்டாடுறாங்க, இன்டர்நேஷனல் டே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, harmony with nature and sustainable development. Harmony with nature, நேச்சரோட பீஸ்ஃபுல்லாக போகணும், நேச்சரோட முரண்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. So harmony with nature and sustainable development. ஓகேங்களா? ஸோ இதுவும் முக்கியம் தான். May 22. ஓகேங்களா? ஆன்டி டெரரிசம் டேக்கு அப்புறம் வரது May 22. So international day for biological diversity, harmony with nature and sustainable development. Okay fine. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா May 23 world turtle day. அதே மாதிரி ஒரு அனிமலுக்கு பர்டிகுலர் ஒரு டே கொண்டாடுறாங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அலாம் ஒன்று இருக்கு. ஓகேங்களா? அந்த பர்டிகுலர் அனிமல் வந்து வித் ரெஸ்பெக்ட் டு கவுண்ட் கம்மி ஆகிட்டே வந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்டேஜஸ் இருக்கும் இல்லையா, எப்போ வந்து அது வந்து என்டேஞ்சர்டாக இருக்கு, எப்போ அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்டாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. எடுத்தோன்னே வந்து அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, அப்சர்வ் பண்ணிட்டே வருவாங்க. ஓகேங்களா? அப்சர்வ் பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு லாஸ்ட் ஸ்டேஜ் தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்டாக இருக்காங்க, எக்ஸ்டிங்டாக போயிட்டாங்க. ஓகேங்களா? ரொம்ப கவுண்ட்ல கம்மியாக இருக்கக்கூடியதா வேண்டியதாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணாங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமாக வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டிய ஒரு டைம் வந்துச்சு அப்படின்னா அதை பற்றி நிறைய பேசுவாங்க. அப்போ அதோட ஆக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டே வந்து அந்த பர்டிகுலர் அனிமலுக்கோ இல்லை பேர்டுக்கோ இல்லை அந்த பர்டிகுலர் உயிரினத்துக்கோ அதை வந்து அறிவிச்சிருவாங்க. அப்படி அறிவிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா turtle day. One of the oldest and most threatened species. அந்த ஸ்பீஷிஸோட கவுண்ட் வந்து ஏதோ ஒரு ரொம்ப கம்மியாயிட்டே வந்திருக்கு சிக்னிஃபிகண்டாக. அதை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும், அதை வந்து நம்ம சீரியஸாக பார்க்கணும். அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டே வந்து அந்த பர்டிகுலர் அனிமலுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? So most threatened species on earth பார்த்தீங்கன்னா டர்ட்டில். அது வந்து உங்களுக்கு May 23 அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அது இந்தியாவாக இருக்காது, இந்தியாவை மட்டும் இருக்காது, இன்டர்நேஷனலாக தான் இருக்கும். So World Turtle Day. May 28 பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹங்கர் டே. ஓகேங்களா? இதுவும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் May 31 ரொம்ப ரொம்ப முக்கியம். கெட்டதுன்னு தெரியும், ஆனால் ப்ராக்டிஸ்ல இருக்கு. ஸோ அதனால வந்து இதை எப்படியாவது வந்து நம்ம ஒழிச்சு கட்டணும், அதை நோக்கி நம்மளோட ஸ்டெப்ஸ் இருக்கணுன்றதுனால அதை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து ஒரு ரெக்ரியேஷனல் சென்டராக இருக்கட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் சினிமாவாக இருக்கட்டும், அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணாலும் அது கீழே அந்த அட்வைசரி கால் ஒன்று போடுவாங்க. ஸோ அதனால நோ டொபாக்கோன்றது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஓகேங்களா? So World No Tobacco Day May 31 இருக்கு. அதோட தீம் பார்த்தீங்கன்னா bright products dark intention unmasking the appeal. பார்க்கும்போது அட்ராக்டிவாக இருக்கும், பிரைட்டாக இருக்கும், ஆனால் அதோட எஃபெக்ட் ரொம்ப மோசமாக இருக்கும். அதான் சொல்ல வராங்க, பிரைட்டு டார்க். ஸோ பார்த்துக்கோங்க, ஆப்போசிட்ஸ் இருக்கு. தீம்னு பார்க்கும்போது உங்களுக்கு கீவேர்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். பாருங்க, bright product dark intention, bright product dark intention, unmasking the appeal. ஓகேங்களா? ஃபைன். ஸோ May 31 ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மே பார்க்கும்போது May 21 முக்கியம், May 22 முக்கியம், May 31 முக்கியம். மிச்ச இருக்கிற பார்த்துக்கிட்டா அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? 21 ஆன்டி டெரரிசம் டே. அதே மாதிரி 22 பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் டைவர்சிட்டி டே. 31 பார்த்தீங்கன்னா வேர்ல்டு நோ டொபாக்கோ டே. இது வந்து வேர்ல்டு வைட் கொண்டாடுறாங்க நோ டொபாக்கோ டே. ஓகேங்களா? ஸோ பிரைட்டு டார்க். ஸோ பார்க்கும்போது பிரைட்டாக இருக்கும் ப்ராடக்ட்டு, ஆனால் இன்டென்ஷன் வந்து உங்களுக்கு டார்க்காக இருக்கும். ஸோ என்ன பண்ணணும், நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தமிழ் ஒரு வாட்டி பார்த்துடலாமா? ஸோ உலக ஆஸ்மா தினம், May 6 வந்து உலக ஆஸ்மா தினம், அனைவருக்கும் உள்ளிருக்கும் சிகிச்சையை அணுகக்கூடிய ஆக்குங்கள். ஓகே. May 8 வந்து உலக செஞ்சிலுவை தினம். ஓகே ஃபைன், மனித குலத்தை வாழ வைப்பது. May 21 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம், இது ரொம்ப முக்கியம். May 22 உயிரியல் பன்முகத்தன்மைக்கான சர்வதேச தினம். ஓகேங்களா? May 23 உலக ஆமை தினம். 28 வந்து உலக பசி தினம். May 31 வந்து புகையிலை எதிர்ப்பு தினம். ஓகேங்களா? புகையிலை எதிர்ப்பு தினம். ஸோ இப்போ ஒரு ஆக்டிவிட்டி தப்பாக இருக்குன்னா அதோட எதிர்ப்பு அப்படின்னு தான். டெரரிசம் டேனா டெரரிசத்தை கொண்டாடல, டெரரிசத்துக்கு அகேன்ஸ்ட் ஆக்ட் பண்ணுன்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு. ஓகேங்களா? அதே மாதிரி டொபாக்கோ அப்படின்னா டொபாக்கோவை கொண்டாடல, டொபாக்கோக்கு எதிர்க்கிற மாதிரி ஒரு தினத்தை சொல்றாங்க. ஸோ அது உங்களுக்கு இன்டெரக்டாக நீங்கள் இன்ஃபர் பண்ணணும். ஸோ அதை வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணல, அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கணுன்றதை அவங்க சொல்ல வராங்க. ஓகே, அடுத்தது போயிடலாமா? ஸோ ஜூன் ஜூலை சேர்த்து பார்த்துடலாம். So with respect to June பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு June 5 வந்து World Environment Day. World Environment Day. So என்ன சொல்கிறாங்க, என்வாயர்மெண்ட்டை நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், ப்ரிசர்வ் பண்ணணும், சேவ் பண்ணணும், எல்லாம் ஓகே. என்ன இஷ்யூவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக். ஓகேங்களா? Beat plastic pollution.
Okay, theme ரொம்ப ரொம்ப முக்கியம், பீட் பிளாஸ்டிக் பொல்யூஷன் ரொம்ப பர்டிகுலராக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த தீமை பேஸ் பண்ணி ஆக்டிவிட்டீஸ்லாம் போயிட்டு இருக்கோம். நேஷன் வைட்ல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டும் என்ன பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணுங்க, இந்த பர்டிகுலர் மைக்ரோ பிளாஸ்டிக்கை பேன் பண்ணுங்க, இது கமர்ஷியல் யூஸ்க்கு இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நீங்கள் 1 இயர் கழிச்சு இந்த சர்வே எடுக்கிறாங்க, லேண்ட் சர்வே எடுக்கிறாங்க அப்படின்லாம் பார்க்கும்போது ஓகே பிளாஸ்டிக் பொல்யூஷன் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கு, அதனால பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி ரிசல்ட்ஸ் கொண்டு வந்து ஃபர்னிஷ் பண்ணி இதே நீங்கள் பக்கத்து கண்ட்ரீஸ்லாம், பக்கத்து ஸ்டேட்ஸ் ஆகட்டும், நெய்பரிங் ஸ்டேட்ஸாக இருக்கட்டும், அவங்கள நீங்களே அது ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அறிவிப்பாங்க. So some kind of growth will be there, some kind of activities will be there, hence for some kind of progress will be there. ஓகேங்களா? ஸோ அல்டிமேட்லி ஜூன் 5ன்றது வேர்ல்டு என்வாயர்மெண்ட் டே. அது வந்து இங்கே என்ன தீம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் என்ன தீம்னு பார்த்தீங்கன்னா plastic, beating the plastic pollution. Okay fine. So June 12 இதுவும் முக்கியம் தான், World Day Against Child Labour. ஓகேங்களா? World Day Against Child Labour. So theme பார்த்துட்டீங்க அப்படின்னா progress is clear but there is more to do. Progress இருக்கு, பட் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய ஆக்ஷன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கு. Let speed our efforts. ரொம்ப லேமன் டேர்ம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஜூன் 14 வந்து World Blood Donor Day. Give blood give hope, blood கொடுத்தா ஹோப் கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேர்ல்டு ரெஃப்யூஜி டே, இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஏன் முக்கியம்னா இப்போ இருக்கக்கூடிய தற்காலிக நியூஸ் ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு கண்ட்ரி ஏதோ ஒரு கண்ட்ரியோட கான்ஃப்ளிக்டோட தான் இருக்கு. அதோட பக்கத்து கண்ட்ரியோட இல்லை வேற ஒரு கண்ட்ரியோட கான்ஃப்ளிக்ட் தான் இருக்கு. இந்த கான்ஃப்ளிக்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேச்சு வரைக்கும் இருக்கிறது வந்து வார் வரைக்குமே போகுது. நான் கண்ட்ரிஸை மென்ஷன் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ அப்படி ஆக்ஷன்ஸ் அந்த வார்ஸ்லாம் வரும்போது சிவிலியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அப்பாவி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அங்கே இருக்க முடியாத மாதிரி ஒரு சூழல் வருது. பாம்பு போடுறாங்க, இல்லை வந்து ஏதோ ஒன்று வந்து சுடுறாங்க, மிரட்டுறாங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்களோட இடத்துலயே இருக்க முடியாமல் இருக்கு. அப்போ வேற ஏதோ சேஃபான பிளேஸுக்கு போயிடுறாங்க. அவங்கள தான் நம்ம ரெஃப்யூஜிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ரெஃப்யூஜிஸை நம்ம ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது ஒரு நெய்பரிங் கண்ட்ரி ஆகட்டும் இல்லை ஒரு ஹோஸ்ட் கண்ட்ரி ஆகட்டும், ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கொண்டு வந்த டே தான் இந்த refugee day, world refugee day. ஓகேங்களா? எங்கேயோ யாரோ ஒருத்தவங்க தஞ்சம் அடைஞ்சு தான் இருக்காங்க, ரெஃப்யூஜி ஆகிட்டு தான் இருக்காங்க. அது வந்து நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களுக்கு கிளியராக தெரியுது யார் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவிலியன்ஸ் தான். ஸோ இது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும், எப்போவுமே இது ரொம்ப முக்கியம் தான் அது. ஓகேங்களா? So solidarity with refugees. Okay, அவங்க கூட ரெஃப்யூஜிஸ் மேலே நம்ம இறக்கப்படணும், அவங்களுக்கு கருணை காட்டணும் அப்படின்னு சொல்ல வராங்க. சாலிடாரிட்டி வித் ரெஃப்யூஜிஸ். ஓகேங்களா? ஸோ டேட் ரொம்ப முக்கியம், June 20 World Refugee Day, solidarity with refugees. ஓகேங்களா? Next National Statistics Day. Okay fine. So இது வந்து யாரோட நேஷனல் தான், இந்தியாவில் தான் இது கொண்டாடுறாங்க. ஸோ யாரோட நினைவு தினமாக கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபாதர் ஆஃப் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஓகேங்களா? மெலனோனோபிஸ். நம்ம வந்து அந்த எக்கனாமி பார்க்கும்போது மெலனோனோபிஸ் மாடல் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம் இல்லையா? ஃபைன். ஸோ அப்போ ப்ரொஃபசர் PC, ஓகேங்களா, PC மெஹலனோபிஸ்ன்னு பார்த்துருப்போம், பிரசந்த சந்திரா மெஹலனோபிஸ். ஸோ அவரோட டே தான் பர்த் அனிவர்சரி என்ன பண்ணுறோம்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேன்னு கொண்டாடுறோம். ஸோ இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 29. இது ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ ஜூனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து என்வாயர்மெண்ட்டே ரொம்ப ரொம்ப முக்கியம், ரெஃப்யூஜி டே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? என்வாயர்மெண்ட் டே ஜூன் 5 என்ன சொல்றாங்க? எக்ஸாக்டா பிளாஸ்டிக் பொல்யூஷனை பீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெஃப்யூஜி டே 20 ஜூன் 20 வந்து வேர்ல்டு ரெஃப்யூஜி டே. இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாலிடாரிட்டி காமிங்க, இறக்க காமிங்க அப்படின்னு சொல்றாங்க. So solidarity with refugees.
இதெல்லாம் மிச்சம் இருக்கலாம், நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் ஜூலை போயிடலாமா? ஸோ ஜூலைன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி டே. ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்டின்றது இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு சமகாலத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடி தான், 2025ல இருக்கும் இல்லையா? 2017 கொண்டு வந்து தான் ஜிஎஸ்டி. ஓகேங்களா? Goods and services tax. So எப்போ கொண்டு வந்தது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ எவ்வளோ வருஷம் ஆயிருக்கு? அப்போ இது வந்து உங்களுக்கு 8வது வருஷம் சொல்லலாமா? ஓகே, ஸோ 8 இயர்ஸ் ஆயிருக்கு. ஸோ ஜூலை 1 தான் உங்களுக்கு ஜிஎஸ்டி டே. ஓகே, ஸோ நியூவாக இருக்கிறதுனால அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டி டேன்றது July 1. Marks implementation. Okay fine. அடுத்தது ஜூலை 11 வந்து உங்களுக்கு வேர்ல்டு பாப்புலேஷன் டே. ஓகேங்களா? July 11 world population day, empowering young people in to create families that they want in a fair and hopeful world. Okay fine, தெரிஞ்சு வச்சுக்கலாம். நேஷனல் ஃபிளாக் டே, இது ஏன் அப்படின்னா உங்களுக்கு இந்த பர்டிகுலர் டேட்ல தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நேஷனல் ஃபிளாகை அன்ஃபர்ல் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? Marks the 78th anniversary of adoption of national flag. இந்த ட்ரை கலர் ஃபிளாக் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து என்ன பண்ணாங்க, இதை நம்ம நேஷனல் ஃபிளாகை எடுத்துக்கலாம்னு அறிவிச்ச நாள் வந்து உங்களுக்கு ஜூலை 22. ஓகேங்களா? Marks the 78th anniversary of adoption of this tricolour Indian flag. So ரொம்ப முக்கியம். ஜூலை 22ன்றது உங்களுக்கு நேஷனல் ஃபிளாக் டே. வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ்ன்றது உங்களுக்கு ஜூலை 28 இருக்கும். அதில் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா let's break it down, அதை பற்றி பேசலாம், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதான். பிரேக் it down அதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜூலைல ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்ன இருக்குன்னு எக்ஸாக்டாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1 ஜிஎஸ்டி டே 2017லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. July 11 population day. Okay, நம்ம வந்து ஒரு ஃபேரான ஒரு வேர்ல்டு கொண்டு வரணும். ஸோ யூத் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 22nd national flag day 78th என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி கொண்டாடுறாங்க இப்போ. ஹெப்படைட்டிஸ் டே வந்து ஜூலை 28. ஸோ அப்போ let's break it down அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம தமிழில் ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஸோ ஜூன் 5 வந்து உலக சுற்றுச்சூழல் தினம், இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அகதிகள் தினம் ரொம்ப முக்கியம். ஜூன் 20 ரெஃப்யூஜிஸ் டே. என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன், அகதிகளுடன் ஒற்றுமை, ஒற்றுமையாக இருக்கணும். இது என்னோட கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை திருத்தக்கூடாது. ஓகேங்களா? அவங்களுக்கு நம்ம தஞ்சம் கொடுக்கணும். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஜிஎஸ்டி தினம் ஜூலை 1. அதுக்கப்புறம் 22 வந்து தேசிய கொடி தினம். ஓகேங்களா? ஃபைன். ஓகே, உலக மக்கள் தொகை தினம். ஓகே, டன், கிளியரா? அடுத்து போயிடலாமா? அடுத்தது ஆகஸ்ட் பார்த்துடலாம். ஸோ ஆகஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, என்னன்றது பார்த்துடலாம். So first August 7 national handloom day. National handloom day. So கைத்தறி தினம் அப்படின்னு சொல்லாமல் national handloom day. Handlooms empowering women empowering the nation. Handlooms empowering women empowering the nation. So யார் பண்ணுறாங்க இது வந்து இந்த பர்டிகுலர் நாட்டை சம்மந்தப்பட்ட ஒரு பயிற்சியாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு ப்ராசஸ் தானே இது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பேணி பாதுகாக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை பண்ணுறது வந்து விமனு, அவங்கள எம்பவர் பண்ணணும். அவங்கள எம்பவர் பண்ணுறது மூலியமா நம்ம அந்த நேஷனை எம்பவர் பண்ணுற மாதிரி ஆயிடுன்ற மாதிரி ஒரு தீமை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? Empowering women empowering nation. So August 7 வந்து handloom day, national handloom day, empowering women empowering nation, women women plural. Okay, next August 7 வந்து வேர்ல்டு எலிஃபென்ட் டே. ஸோ அப்போ ஒரு பர்டிகுலர் அனிமலுக்கு அசோசியேட் பண்ணியிருக்காங்க. ப்ராப்ளி அது வந்து உங்களுக்கு கிரைசிஸ்ல இருக்கு, ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு. ஓகேங்களா? Bringing the world together to help elephants. Elephants வந்து நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு அவங்க கஷ்டப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. ஓகேங்களா? அந்த மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் ஆகட்டுமே, நம்ம நிறைய ஃபாரஸ்ட்டை வந்து ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சிட்டோம், தெரிஞ்சோ தெரியாமலோ. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களோட தஞ்சம், அவங்களுக்கு இடம் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட இடத்துக்குள்ள வந்து நம்ம ஆக்கிரமிப்பு பண்ண அந்த இடத்துக்குள்ள வந்து தண்ணிக்காகவோ இல்லை சாப்பாடுக்காகவோ இல்லை ஷெல்டருக்காகவோ வந்திருக்காங்க. அது நம்மளுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துது. நம்மள நம்ம காக்கிறதுக்கு மூலியமா என்ன பண்ணியிருக்கோம், அவங்கள வந்து நம்ம அட்டாக் பண்றது மாதிரி நம்ம நிறைய நிறைய பண்ணியிருக்கோம். நம்மன்னு சொல்ல வருது பொதுவாக நான் ஹியூமன்ஸை சொல்றேன். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிரச்சனை, எலிஃபன்ஸையும் இங்கே வராங்க, வந்து அவங்களுக்கு என்ன பண்ணணும், எதை பார்த்து என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதை சொல்றது தான் உங்களுக்கு ஆகஸ்ட் 12. 19 வந்து உங்களுக்கு World Humanitarian Day, strengthening global solidarity, empowering the local communities. So 23 பார்த்தீங்கன்னா நேஷனல் ஸ்பேஸ் டே. ஓகேங்களா? So ancient wisdom to infinite possibilities, ஆரியபத்தாலேருந்து ஆரம்பிச்சு ககன்யான் வரைக்கும் நம்ம போயிருக்கோம். ஓகேங்களா? So wisdom to infinite possibilities அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆகஸ்ட் 29 to 31, இது ஒரு பர்டிகுலர் நாள் கிடையாது, இந்த வீக்கே கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ 29, 30, 31 மூணு நாள் கொண்டாடுறாங்க நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே. ஓகேங்களா? எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 29th வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டே ஆரம்பிக்குது. இது யாரோட மெமரியில் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தியான்சந்த், மேஜர் தியான்சந்த் சொல்லுவோம் இல்லையா, ஃபார்மர் ஹாக்கி பிளேயர். அவர் வந்து நம்மளுக்கு நிறைய பேரும் புகழும் வாங்கி கொடுத்துருக்காரு. அவரோட டேவை செலிப்ரேட் பண்ணுறதை நம்ம என்ன பண்ணுறோம், நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே கொண்டாடிருக்கோம். அதை நம்ம நிறைய அவென்யூஸில் பார்த்துருக்கோம். நிறைய டாபிக்ஸ் ஸ்போர்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணும்போது இதை நான் சொல்லியிருப்பேன், நீங்களுமே நிறைய பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு 29th ஆரம்பிக்குது நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே, 31 வரைக்கும் போகுது. ஸோ இப்போ தீம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா sports to promote peaceful and inclusive society. Sports மூலியமா பீஸை டெவலப் பண்ணலாம், ஸ்போர்ட்ஸ் மூலியமா இன்க்ளூஷன் கொண்டு வரலாம்னு தீம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீம் ரொம்ப முக்கியம். டே நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இந்த தீம் ரொம்ப முக்கியம். ஸோ ஆகஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 7th ரொம்ப முக்கியம், ஹேண்ட்லூமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 23 ஓகே, 29 ரொம்ப முக்கியம். தீம்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்பேஸோட தீம் ரொம்ப முக்கியம். ஸோ ஆரியபட்டால் ஆரம்பிச்சு ககன்யான் வரைக்கும் என்ன மாதிரியான நம்ம ப்ராக்ரஸ் காட்டியிருக்கோம், ancient wisdom to infinite possibilities அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஆகஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இதுதான். இது தமிழ் என்னன்றது பார்த்துடலாம். ஸோ 7 வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் 7 வந்து கைத்தறி தினம். ஓகேங்களா? ஃபைன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மனிதாபிமான தினம் 19th. அதுக்கப்புறம் 23 வந்து உங்களுக்கு விண்வெளி, 29 to 31 வந்து உங்களுக்கு விளையாட்டு தினம். ஓகே, தீம்ஸ் ஒன்று பார்த்துக்கலாமா? ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான தீம்ஸாக இருக்கும். ஓகே ஃபைன். ஸோ ஃபார் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து மந்த் வைஸ் கவர் பண்ணிட்டு வரோம். அதில் இப்போ ஆகஸ்டோட நம்ம நிறுத்திக்கலாம். நெக்ஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வேண்டாம் அந்த டேஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, சிக்னிஃபிகன்ஸ் என்னன்றதை அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.